அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், மதியானம் ஒரு மூணே முக்கால் மணிக்கு நம்ம நிற்கிறோம். மதுரை வைகை ஆத்தம் கரையோரமாக நிற்கிறோம். நம்ம வந்து நெட்டுக்க பாருங்களேன், மரங்கள் வந்து அங்கங்கே இருக்குது, தொடர்ந்து மரங்கள் கிடையாது. வெயில் எப்படி அடிக்குது பாருங்கள், சூரியன் சரியான வெயில் அடிக்குது. ஆனால் அந்த வெயிலில் மரங்களை பாருங்கள், உங்களுக்கு தனியாக தெரியும். மரத்தினுடைய நிழல் வந்து பாருங்கள், இதுதான் வந்து சாலை ஓரத்தில் மரம் வைக்கணுன்றது. இப்போ நம்ம இந்த மரத்துக்கு கீழே நிற்கிறோம், அப்படியே நிழலாக இருக்குது. உங்களுக்கு ரோட்டை பார்த்தீங்கன்னாலே நல்லா தெரியும். அந்த ரோட்டில் எவ்வளவு அந்த பக்கம் பாருங்கள், அப்படியே வெயில் அடிக்கும். கரெக்டாக அந்த மரத்துக்கிட்ட பாருங்கள், நிழல் தெரியுதா உங்களுக்கு? நிழல் நிழல் பாருங்கள். அதான் மரம் வச்சு நம்ம வந்து தண்ணி ஊற்றுனோம்னா நிழல் வந்து கிடைக்கும். இப்போ சாலை ஓரத்தில் இருக்கிற மரத்தை பூராமே நம்ம வந்து வெட்டிக்கிட்டே வந்தோம்னா நிழல் கிடைக்காது. அங்கே பாருங்கள், நெட்டுக்க பாருங்கள், நிழலே வெயில், இப்போ கொடுமையான வெயிலாக இருக்குது. ஆனால் அந்த மரத்துக்கிட்ட மட்டும் நிழல் தெரியுதா உங்களுக்கு நிழல்? அதனால் என்றைக்குமே மரத்தினுடைய பலன் அங்கே பாருங்கள், மரம், இந்த மரம் இருக்கிறதுனால தான் நிழல். இப்படி சாலை ஓரத்தில் பாருங்கள், அப்படியே நம்ம வந்து இந்த மரம் வைக்கணும். மரம் வச்சு தண்ணி ஊற்றுனோம்னா நம்மளுக்கு வந்து நிழல் கிடைக்கும். பாருங்கள், இந்த மரத்தை சாதாரணமாக நினைக்கிறான் பாருங்கள். இந்த மரத்தினுடைய நிழலை பாருங்கள், அப்படியே அப்படியே நிழலை பாருங்களேன், எவ்வளோ தூரம் கிடைக்குது பாருங்க நிழல். அதான் மரத்தினுடைய பலன் நமக்கு. இந்த நிழல் வந்து நீங்கள் வந்து ஒரு நிழல் குடை நம்ம வைக்கிறோம்னு வைங்களேன், நிழல் குடைக்கு எவ்வளோ செலவாகும்? இது பாருங்க, அந்த மரத்தினால இந்த இதில் கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் நிற்கலாம். இந்த இடத்துல இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் நிற்கலாம். அதனால் என்றைக்குமே இந்த மரத்தினுடைய பலன் பாருங்க. மரம் என்றைக்குமே வளர்க்கணும். மரத்தினால அவ்வளோ பலன் இருக்குது. அதை இந்த வெயிலில் நான் வரும்போது தான் தெரிஞ்சுக்கிறேன் எவ்வளோ ஒரு கொடுமையான வெயில் பாருங்கள். மொட்டை வெயில், சரியான வெயில், ஒதுங்க கூட இடமில்ல பாருங்க. நெட்டுக்க பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மரம் இருக்கிற இடத்துக்கிட்ட மட்டும்தான் அந்த நிழல் தெரியும். அதை தான் அவங்க வந்து வரும்போது நின்று பார்த்தேன். ஆஹா, அந்த மரத்தினுடைய அப்படியே வெயிலுக்கு அதுக்கு என்னால் ரொம்ப கறக்கமாக இருந்துச்சு. அப்படியே இந்த நிழலில் வந்து அப்படியே நின்றுக்கிட்டேன். நின்று பார்க்குறப்ப தான் எனக்கு தெரியுது, ஆஹா எதுக்கு மரம் வள மரம் வளர்க்குறாங்கன்னு சொல்கிறாங்கன்றது இப்போ தான் புரியுது. ஆனால் தொடர்ந்து மரம் வளர்க்கணும். நம்ம மரம் வளர்த்தோம்னா தான் நமக்கு வந்து பாருங்கள் மழை கிடைக்கும், நிழல் எல்லாமே கிடைக்கும். இந்த மரத்தை பாருங்கள், உண்மையிலே நல்ல விஷயம். மரம் நம்ம வந்து தொடர்ந்து மரம் வளர்ப்போம். எல்லோரும் மரம் வைங்க, நிழல் பெறுங்க, மழை பெறுவோம். நன்றி, வணக்கம்.